வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து வினையாடல் அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள், வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. சரி, இந்த குறள், இந்த அதிகாரம் முழுசுமே நம்ம என்ன பார்த்துட்டு வரோம் அப்படின்னாக்கா, ஒரு செயலை ஒருத்தனிடம் ஒப்படைச்சிட்டு அவன் வந்து எப்படி ஒழுங்காக செய்கிறான் அப்படின்னு அதை வந்து நம்ம வந்து மேற்பார்வை பார்க்கணும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு அவனுக்கு அதுக்காக நிறைய வந்து சோதனையெல்லாம் வச்சு அந்த மாதிரி எல்லாம் வச்சு எல்லாம் பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். இப்போது அப்படி எல்லாம் செய்து ஒருவரை வந்து ஒரு வேலைக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்ட பின்ன அதுக்கு வரைய முதல் குறள் என்ன பார்த்தோம், அவன் வந்து அந்த பதவியில் இன்னும் மேலே மேலே மேலும் மேலும் வந்து சோபிக்கணும் அப்படின்னாக்கா அதற்கு வந்து அவனுக்கு வந்து பயிற்சியெல்லாம் கொடுக்கணும். அவனுக்கு இன்னும் மேலே மேலும் அந்த பதவிக்கு தகுதியுடையவனாய் அவனை மாற்றிக்கொள்ள அந்த நிறுவனம் வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த குறளை என்ன சொல்கிறார் அப்படின்னா, வினைக்கண் வினையுடையான் கேண்மை. வினைக்கண் அப்படின்னா ஒரு செயலின் கண், வினையுடையான் அப்படின்னா அந்த எந்த பதவியோ அல்ல ஒரு தகுதியோ கொடுத்துருக்கோமோ அதில் மேலும் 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 நன்றாக செய்ய வேண்டும் அப்படின்னு அதில் முயற்சி பண்ணி பண்ணி மேலே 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 இன்னும் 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 நல்லா பண்ணணும் அப்படின்னு பண்ணுற ஒருவனின் கேண்மை. கேண்மை அப்படின்றது அந்த உறவு, நட்பு அப்படின்னு வருது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்களேன். இது நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து வீட்டில் வந்து நம்ம வீட்டிலேயே வேலை செய்கிறாங்க ஒருத்தர் வச்சுக்குவோம். அவங்க வந்து நம்ம நல்லா வந்து நல்ல வேலை பண்ணுறாங்க, நம்மளும் அந்த சுதந்திரம் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அப்போது அவங்களும் வந்து வீட்டை வந்து பார்த்து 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 நல்லா கவனிச்சிக்கிறாங்க. ஒரு நாள் கிழமை அப்படின்னாக்கா நிறைய வேலையை வந்து இழுத்து போட்டுன்னு செய்கிறது. கொஞ்ச நாள் கூடவே இருந்ததுனால நமக்கு அவங்களுக்கு வந்து அந்த வீட்டினுடைய நடைமுறையெல்லாம் தெரியும். அப்படிங்கும்போது நம்ம சொல்லாமையே கூட சில விஷயம் வந்து இவங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு அவங்கெல்லாம் செஞ்சுட்டே வராங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆகிடுறாங்க, ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த வீட்டுக்கு நமக்கு வந்து வேலைக்காரங்க மாதிரி இல்லாமல் உறவினர் மாதிரி ஒரு உரிமை எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம கூடவே இருக்கிறாங்க, மற்ற யாரை விடவும் அவங்க நம்ம கூடவே இருக்கிறதுனால அந்த உறவினர் மாதிரி. அப்போது ஒரு நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, அம்மா இந்த புடவை கட்டாதீங்க, இது நல்லா இல்லை, வேறு புடவை கட்டுங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இது கொடுக்காதீங்க, வேறு ஒன்று கொடுங்க அப்படின்னு. இதை வெளியிலேருந்து பார்க்குறவங்க வந்து என்ன ஒரு வே வீட்டில் வேலை பண்ணுறவங்களுக்கு வந்து இவ்வளோ வந்து இடம் கொடுத்து வச்சுருக்காங்க, நம்மளை எல்லாம் கவனிக்காமல் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் அது அப்படி இல்லை. ஏன்னா அவங்க நம்ம கூடவே இருந்து பழகுனதுனால அவங்களுக்கு மற்றவர்களை விட கூட நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கிறதுனால அந்த உரிமையை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த உரிமையை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க தான் வேணும். அப்படி கொடுக்காம நம்ம அவங்கள வந்து அவமதிப்பாக நடத்தினோம் அப்படின்னா நமக்கு தான் நஷ்டம். அதில் வந்து இது எப்படி சொல்கிறார் பாருங்கள். அந்த கேண்மை, அந்த நட்பை, அந்த உறவை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. அதை வேறு மாதிரி இவன் என்ன அந்த நம்மளை விட கீழே இருக்கோம், நமக்கு சரிசமமாக வந்து நமக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிறது அப்படின்னு நினச்சோம்னா அவனை விட்டு செல்வம் நீங்கிவிடும். எப்படி நீங்கும்? நீங்கள் யாரை அவமதிச்சிங்களோ அந்த அந்த வேலை செய்கிறவர் வந்து உங்களை விட்டு விலகிடுவார். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்பிக்கையாக இருக்கிறவனே வந்து அவர் வந்து ஒழுங்காக நடத்த தெரியல அப்படிங்கும்போது இவர்கிட்ட வேலை செய்ய வேண்டான்னு அவன் வெளியில் போன பிறகு மற்றவன் அந்த இடத்துக்கு வர வந்து தயங்குவான். ஏன் அப்படின்னா அவ்வளோ நம்பிக்கையாக அவர் வேலை செஞ்சாரியா, அவரே அவருக்கு புரிஞ்சுக்க தெரில, நாமெல்லாம் போய் அவர்கிட்ட எப்படி குப்பை கொட்ட போகிறோம் அப்படின்னு வேறு யாரும் வந்து வரமாட்டான். அப்போது இருந்தவரும் போயிட்டார், இனி அடுத்து வரவங்களும் வந்து நம்பிக்கையான நம்பிக்கையானவர்களாக வருவது கடினம். அதனால் நமக்கு அந்த மாதிரி எல்லா வேலைக்காரங்களும் போயிட்டாங்கன்னா ஒரு நிறுவனத்தை எப்படி நடத்த முடியும்? அதனால் நீங்கும் திரு. அதனால் ஒரு நம்பிக்கைக்குரியவனாக ஒருத்தவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா அவர்களை நம்பி நம்ம சில காரியங்களை வந்து செய்யணும், அவர்களுக்கு அந்த உரிமையை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து வீட்டுக்கும் பொருந்தும், நிறுவனத்துக்கும் பொருந்தும், அரசாங்கத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.